ஏஞ்சிமா குட்டின நாட்டுக்கோழி பிரட்டல் அப்படி சொல்லக்கூடாது, உடனே சாப்பிடுவோம். இப்போ ரெண்டு கன்னத்துல அரைஞ்ச ரெண்டு சொன்ன கனவை இப்போ அப்படியே முழுசா போட்டான்.
திண்டு பார்த்தா தெரியும்.
சாப்பிடுக்காண்ட. ஆ ம் சரி, அம்மா சொல்றா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பிள்ளை பசி வந்துட்டேன்னு. சரியா?
நான் கண்ணை மூடிக்க நிக்கிறேன்னா
ஆஹா, கண்ணை முடிக்க ரெண்டும் பிரயோசனம் இல்லை, இதுலயே நிக்க கூடாது. எப்பயுமே இப்ப என்ன செய்ய நிலும்ப
இங்கேருந்து முப்பத்தொன்று முடிஞ்சு போகிற கடையில் என் அம்மா குண்டு பிள்ளையா வரப்போகுது.
அப்படியே இப்படி எல்லாம் எல்லா குறையும் சேர்த்து போட்டுங்க. இப்போ என்ன நடக்காங்க? ம் அம்மம்மா சொன்ன மாதிரி பிள்ளைக்கு நைட்டுக்கு கொஞ்சம் சிக்கன் வைக்க சொல்லி, ஆனால் பிள்ளை சாப்பிட்றத பார்க்க போய் இப்போ எல்லாமே முடிக்கிற பாருங்க. இன்றைய தினமும் ஒரு மண் சட்டி பானை சமையல்ல தான் சமைக்க போறேன். மச்ச சமையல் அண்ட் மரக்கறி எல்லாமே இருக்கு. ஸ்பெஷலி வந்து எங்கள் ஏஞ்ச குட்டிக்கு வைக்கிறதான சிக்கன் கறி தான். அப்போ நேற்று தினம் அவக்கு இறால் கறி மண் சட்டியில் வச்சு கொடுத்ததான. ஸோ ருசி பட்டுது. இப்போ இன்றைய தினம் தன்னுடைய சிக்கன் கறியும் பேமா நான் நேசரி போயிட்டு வாரேன், எனக்கு நீங்கள் மண் சட்டியில் சமைச்சு வைக்கணுமெண்டு ஓட அதனாடி அவாக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ நான் முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அப்படி அடுத்தா வந்து ஏஞ்சி குட்டிக்கு பாருங்கள், சிக்கன் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சிக்கன் அடுத்ததாக வந்து கணவாய், கணவாயும் எடுத்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி அம்மாவுக்கு வந்து கணவை சுத்தமாக சாப்பிடவே மாட்டேன். சாப்பிட்றது எனக்கு தான் மெயினாக. அப்போ நான் பார்த்தேன் இப்படி சமைச்சு சாப்பிடணும்னு. இப்போ அம்மாவுக்கும் விருப்பமானதாக இருக்குது. அது இது பாருங்க, குட்டி காரெல்லாம் ஒரு தீயல். ஸோ இது அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். புளியானம்னு சொல்லுவாங்க. அப்போ அது அம்மாக்கா செய்து போட்டு வந்து கறிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி பழம், முள்ளி, கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே வந்து கோவா சமைக்க போகிறேன். நேற்றைய தினம் சமைச்ச கீரையில் இன்றைக்கும் எடுத்து வச்சிருந்தேன் ஃப்ரிட்ஜுக்கு இருந்த நாளை. நாம் இன்றைய தினம் இவ்வளவு தான் சமைக்க போகிறோம். குத்தரிசி தான் சமைக்க போகிறேன். அப்போ அதை வந்து ரைஸ் குக்கரில் போட்டாச்சு. அப்போ அது அவிஞ்சு கொண்டிருக்கிற இந்த டைமில் அப்படியே நாம் ஒரே டைமிலையா அடுப்பில் போயிட்டு ரெண்டு கறி வைக்க போகிறேன். அதே நேரம் இந்த தீயல் ரெண்டையும் ஒரே டைமே இப்போ நான் சமைக்க போகிறேன். இதை வந்து நல்லா மூடித்தான் நான் விற்க வேணும். ரெண்டையும் இந்த மாதிரி அவிஞ்சிருக்குமான்னு சொல்லி பார்ப்போம்.
ஆ தீயல் அவியும் போது அப்படி ஒரு வாசனையாக இருக்குது. ஸோ அப்போ கொஞ்சம் அவியணும். கீரை கீரை வந்து இப்போ பாருங்கள் நம்ம இருக்கிற பருவம். ஸோ நான் இதுக்கு மீ நிறைய டைம் வந்து நான் அவிய விடுறேல. இப்போ இப்படியே என்ன செய்யப்பேன்னு சொன்னால் எடுத்து வச்சிருக்கிற முதல் பாலை விட்ட போகிறேன். ஓகே, இப்படியே விட்டு என்னமா மசிச்சு போட்டு இருக்கணும். பாருங்க, கீரை ரெடி ஆயிட்டுது. பாப்பம் தீயலும் வந்து நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ கீரையும் ரெடி, கேரட் தீயலும் ரெடி. ஓகே, அடுத்ததாக வந்து நான் கோவா சொன்னப்போ ஸோ எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. எண்ணெய் கொதிச்சிட்டுது. வெங்காயம் மிளகாய் போட்டு வதக்க போகிறேன். கோவா வதங்குது. இப்போ உப்பு போடும். பாருங்க, கரண்டியும் வந்து மரக்கரண்டி தான். பாருங்க, இப்போ கோவா நல்லா பதமாக அமைச்சு வந்துட்டு இதுக்கு இப்போ தேவையான அளவு தேங்காய் போட்டு அப்படியே வந்து குட்டி சட்டி வச்சிருக்கேன். பாருங்க, ஏஞ்சுமா குட்டின்னு சிக்கன் பிரெட். இப்போ நான் கொஞ்சம் தூள் போட்டு தான் பிரெட்டை பண்ணேன்னு சொன்னால் தீ எலஞ்சல் போட்டு வச்ச நாடி இதுக்கு இப்போ நான் தூள் போட்டு பிரெட்டை ஆயிட்டுது. அப்படியே எங்கள் ஏஞ்சல் குட்டின்ற சிக்கன் பிரெட்டில் போகும். எல்லாமே வதக்கு பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ சிக்கனுக்கு தூள் உப்பு எல்லாம் போட்டு பிரட்டி ஆச்சுது. இப்போ வதக்கின வெங்காயத்துக்கு போட ஏஞ்சுமாக்குரிய சிக்கன் பிரெட்டில் மூடி வச்சிருக்கேன். நல்லா அவியட்டு. ஓகே, குட்டி சட்டியில் நல்ல ஒரு சிக்கன் பிரெட்டல் இந்த தினம் ரெடியாக போகுதுன்னு சொன்னால் அவனோட விருப்பம் மேமா இன்றைக்கி எனக்கு சிக்கன் வந்து நீங்கள் மண் சட்டிலாம் சமைச்சு தரணும்னு சொல்லி அப்போ இன்றைக்கு குட்டி மாண்ட விருப்பம் நிறைவேறுது.
சிக்கன் பிரட்டில் அப்படியே அவிஞ்சோன்னு இந்த டைமில் நான் இந்த மண் சட்டிக்கு வந்து பாருங்கள் என்ன நல்லா கொதிச்சிட்டுது. வெங்காயம் மிளகாய் போட்டு தாளிக்க போகிறேன். அது எதுக்குன்னு சொன்னால் கனவை கறி வைக்கிறதுக்கு. இப்போ சின்ன வெங்காயத்தையும் முழுசு முழுசாக தான் போடுறேன். சின்ன வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாமே வதங்கட்டும். இப்போ கணவாய் கறிக்குரிய வெங்காயம், மிளகாய், தக்காளி எல்லாமே வடிவாக வதங்கிட்டு இந்த பாருங்கள் கணவாய் இப்படி தான் போட்டு நாம் காய்ச்சிட்டோம். ஓகே பாருங்கள் எப்படி ஊதி வந்துட்டு இந்த கணவை. எஞ்சுமாக்கு மண் சட்டியை வைத்தானா நாட்டுக்கோழி பிரட்டல் கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டுது. அப்படியே வந்து இப்போ கணவாய் பாருங்கள் என்ன கட்டத்தில் இருக்குன்னு சொல்லி கணவாய் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ பால் விட்டு பிரட்டலை தான். ஓகே பாருங்க இப்போ பால் தூள் எல்லாம் போட்டு கனவை வேற நல்லா ஊதி ஊதி அவிஞ்சு கொண்டே இருக்குது. ஸோ நல்லா வத்தின அப்புறம் தான் இறக்கணும். நல்லா தூள் பிரட்டல் கறியாக வந்தோடனே பாருங்க என்னுடைய கனவை குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டுது. பாருங்க முழுசு முழுசாக போட்டது. அப்படி இன்றைய தினம் இப்படி தான் நாம் எடுத்து சாப்பிட போகிறோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படி எல்லா சமையலுமே முடித்துட்டு சமையல் எல்லாத்தையும் பார்ப்போம். பாருங்க புத்தரிசி சோறு சமைச்சு வச்சாச்சு. சொன்னால் நேற்றைய தினம் வந்து வெள்ளை சோறு சமைச்ச நாடி. இப்போ வந்து அடுத்ததாக பாருங்க முழுசு முழுசாக போட்ட கணவாய் குழம்பு. அப்படியே வந்து கேரல் தீயல், பெசலி ஏஞ்சுமா குட்டின நாட்டுக்கோழி பிரட்டல். என்ன ஏஞ்சுமா வந்துட்டு பார்க்குற அப்படியே நான் சொல்லி கொண்டு நிற்க. அப்படியே வந்து முட்டையை அவிச்சிருக்கிறேன், கோவா பிரட்டல், கீரை கடையல். ஓகே பாருங்க இன்றைய தினம் நான் சமைத்த சட்டி பானை சமைத்த சமையல்களை பிடிச்சிருக்கா? அப்படி எல்லாத்துக்குமே அகப்பையெல்லாம் குத்தி ஸோ சூப்பராக இருக்குது. உண்மைக்குமே இன்றைக்கு வந்து எந்த கண்ணே பட்டு போடும் அவ்வளோ வெரைட்டியான ஃபுட்ஸ் எல்லாமே. நல்லா மீன் ஐட்டம் இருக்குது, அப்புறம் நாட்டுக்கோழி சிக்கன், முட்டை, கீரை, கோவான் அந்த மாதிரி சூப்பரான சமையல். அதுலேயும் வந்து எஞ்சுமாட கோழி பிரட்டல் கமகம வாசனை எனக்கே மூக்க துளைக்குது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. ஏஞ்சுமா சொல்லுங்க ஏஞ்சுமாண்டு.
சொல்லுங்க ஏஞ்சம்மா.
ஸ்டார்ட்ல வந்து கதைக்க மாட்டேன், ஃபினிஷிங்கில் தான் நான் ஆக்களை ஆச்சரியப்படுற அளவுக்கு அதை முடிச்சு கொள்ளுவேன். அப்படியா? இன்றைய தினம் வந்து எங்கள்ட குட்டிமா நேசரிக்கெல்லாம் போயிட்டு வந்து நேசரி போயிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கா முழுகிட்டு தான் நல்ல ஒரு லஞ்சை வந்து இப்போ நான் குட்டிமாக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அது ஸ்பெஷலி வந்து உண்மையாண்டே சொல்லப்போனால் அங்கே நெஞ்சு மாக்கு தான். ஏன்னு சொன்னால் நேற்றைய தினம் பார்த்துருப்பீங்க வந்து மண் சட்டியில் இறால் குழம்பு வச்சு கொடுத்து அதில் வந்து அவன் சாப்பிட்டதை நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, எப்படி சுவைச்சு சுவைச்சு வடிவாக ரசித்து ருசித்து சாப்பிட்டான்னு சொல்லி.
தான் தம்பி சம்பவம்
அப்போ சொல்லிதான் அப்போ அம்மா கிட்டே இந்த கேஞ்சுமா அப்படி சாப்பிட்டேன் தெரியுமா, மண் சட்டியில் சமைச்ச கறி தான் பெருமா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லும். அப்படி அப்போ நாளைக்கு எனக்கு தான் நேசரியால் வேற தனக்கு நாளைக்கு நாங்கள் என்ன சமைக்கிறோமோ அதை வந்து மண் சட்டியில் தான் சமைச்சு தர சொல்லி எங்களோட குட்டிமாண்ட ஒரு வேண்டுகோள். அப்படியா? பெரியம்மா வந்து ஏஞ்சுமா குட்டிக்கு மண் சட்டியில் இந்த நம்ம என்ன சமைச்சு வச்சுக்கணும், அதாவது டே பதினொன்றாம் அணுவுக்கு அம்மா சொல்லியிருந்தா நாட்டுக்கோழி சமைக்கணும்னு சொல்லி அப்போ வசந்து போய் அதை வேண்டி கொண்டு வந்துட்டுது. ஆகவே தான் இப்போ நானும் சொன்னேன் நேஞ்சுமா குட்டி வேற சொல்லிட்டு போனதானே அவக்கு நாங்கள் இன்னைக்கு என்ன சமைக்கிறோமோ மண் சட்டியிலன்னு சொல்லி. அப்போ அனு சொல்லிச்சு ஏஞ்சுமாக்கும் ஒரு பிரட்டல் மாதிரி செய்ய சொல்லி அவக்கு அது ரொம்ப பிடிக்குமென்று சொல்லி. அப்போ அதைத்தான் நான் வந்து மண் சட்டியில் வடிவாக சமைச்சு வச்சுருக்கேன். நல்லா சூடாக இருக்குது. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லா சமைச்சு வச்ச சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி கொண்டிருக்கேன். அப்படியே மொழி போட்டு வந்து எட்டி பார்க்க பேமா சாப்பிடுவோமா சாப்பிடுவோம்னு கேட்டுக்கொண்டே இருந்தேன். என்ன சொன்னால் அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. என்னம்மா பக்கத்துல அம்மா குட்டி இருந்து அமைதியா இருந்து என்ன சொல்றது உருண்டை உருண்டையா மென்று கொண்டு இருக்கிறான். என்ன என்னன்னு மெல்லாமல் மென்று கொண்டிருக்கிறா.
மென்னலாம மென்று கொண்டிருக்கிறா, மென்னலாம மென்று கொண்டிருக்கிறா.
அப்படியே வந்து அப்படியே இப்போ அரைச்சக்கரை சோறு சாப்பிட்றவாகிட்டே இருந்து நாங்கள் சுட சுட நாட்டுக்கோழி குழம்பு, கணவாய் பிரட்டல், அப்புறமா வந்து கேரட் தீயலண்டு வரட்டி வரட்டியாக சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கும் அனுவுக்கும் இடையிலான ஒரு போராட்டம் நடக்குது. ஏன்னு சொன்னால் அனு காணும் அப்படின்னு சொல்கிறோம், அம்மா இல்லை இல்லை சாப்பிடுன்னு சொல்லி அங்கே அது நடந்து கொண்டே இருக்குது.
எல்லாம் காணும், எல்லாம் காணும்.
அப்படி சொல்லக்கூடாது, சாப்பிடணும். இப்போ ரெண்டு கன்னத்துல அரைஞ்ச ரெண்டு சொன்னேன்.
திண்டு பார்த்தா தெரியும்.
ஸோ நேரம் நம்ம எப்படி இருக்கு சாப்பாடு? நீ சாப்பிட்ற விதத்தை பார்க்க நான் வந்து திரும்ப அவ்வளோதையும் சாப்பிட்டு
கோழிக்கறி காய்ச்சி சாப்பிட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமே.
ஆனா அரைச்ச கறியோட சாப்பிடலாம்.
ஏன் சாப்பிடல? அது அது நல்லா தான் இருக்கும்.
கச்சிது.
ஆகவே வந்து சாப்பிடலாம். என்ன சொல்றப்பாங்க, இந்த ஏசப்பாண்ட வ வசனம்னு சொல்ற மாதிரி எங்கள்ட வாய்க்குள்ளே இருந்து அதாவது போறது எதுவுமே நம்ம தீட்டுப்படுத்தாது. இதத்துலேருந்து வர்றதான் அந்த வசனங்கள் தான் ஒரு மனுஷனை தீட்டுப்படுத்து என்று சொன்னதுக்கமைய நாங்கள் வந்து மறக்கிற வேண்டி சாப்பிடலாம். எங்களுடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் தான் எப்பவுமே தூய்மையானதாக இருக்குமே. சொன்னால் நாங்கள் இந்த வாயிலிருந்து வர்ற வார்த்தை தான் ஜீவனும் மரணம் என்று சொல்லி. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வார்த்தையில நாங்கள் சுத்தப்படுத்தி கொண்டா சரி. என்னம்மா? சரி அம்மா சொல்றா சாப்பிடுங்க சாப்பிடுங்க பிள்ளை பசி வந்துட்டு. நாங்கள் வந்து எல்லாமே இந்த இதுனா மண் சட்டி வானில சமைத்த சூப்பரான சமையல் தான். குட்டிமாக்கும் ஒரு கப், குட்டி கப்பு, எனக்கு நல்ல பெரிய கப்புன்னு எல்லாமே வச்சு சாப்பாடு எல்லாம் ஒழுங்கு பண்ணி ஆச்சுது. அதோட வந்து குட்டிமாக்கு சமைச்ச மண் சட்டியில் சமைச்சதான அப்படியே கறியை நான் அப்படியே அலேக்கா தூக்கி கொண்டு வந்துட்டேன். ஏன்னு சொன்னால் அவள் விட்டு விட்டு வடிவாக சாப்பிட போகிறான். முழுகினதானே அவள் கொஞ்சம் டல்லாக இருக்கிறா. என்னம்மா
இந்த விளையாட்டு பழக போகணும் நாலு மணிக்கு.
இன்றைக்கும் இருக்கா விளையாட்டு போல நாலு மணிக்கு?
ஓ ம்
இன்றைக்கும் விளையாட்டுக்கு போகிறது. நேற்று தினம் வேணாம் விளையாட்டு பழகிட்டு வந்து எங்களுக்கு செஞ்சு காட்டினவா இல்லை? அப்படி ரெண்டு ஸ்டெப் இன்றைக்கும் செஞ்சு காட்டுவீங்களே.
சரி, அந்த குணம் எல்லாம் இல்லை.
அது அதெல்லாம் முடியாது. இப்போ சாப்பிடுவோமே. ஓமா, அப்போ பசியில தான் இருக்கிற அப்படித்தானே?
உலகத்துல கதை நடக்குது, எப்போ சாப்பிட விட பண்ணிக்கிறா.
ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிடுவோம். எஞ்சுமாக்காக சமைத்த நாட்டுக்கோழி பிரட்டல் கணவாயை முழுசாக போட்டு சமைச்சிருக்கிறேன். அதே நேரம் வந்து கீரை, கேரல் தீயல், கோவா, முட்டை, குத்தரிசி சோறு. ஓகே, இதில் வந்து எதுவுமே எஞ்சுமா வேணாமா. அப்போ அவாக்காக பாருங்கள் என்ன செய்யிருக்குன்னு சொல்லி. என்னம்மா போடட்ட போய் மாப்பிள்ளைக்கு குட்டி மாதமாக சாப்பிடணும். என்ன பிரட்டெல்லாம் வச்சது. இங்கே ஈரல் துண்டும் இருக்குது. ஈரல் வேண்டாமா? ஈரல் பெரியம்மா சாப்பிடுவேன். என்ன ஈரல் பெரியம்மா சாப்பிடுவேன். பிள்ளைக்காக இங்கே இறைச்சி இருக்கு, பிச்சு பிச்சு வடிவாக சாப்பிடுவோம். வாசனையாக இருக்கு இல்லைங்கம்மா? ம் சரி சாப்பிடுங்க.
சாப்பிடு.
சரி, கறி காணாட்டா பிள்ளையும் போட்டு சாப்பிடலாமே. என்ன வாங்க. சரி, நாங்கள் சாப்பிடுவோமே. என்னது செல்லர் டைம் வந்து வந்திருக்கேன். நான் நினைக்கிறேன் கணவாய் பேட்டை மூக்கு வாசனை துளைச்சிட்டு வரியா வந்திருக்கேன். ஆனாலும் என்ன எங்கண்ட குட்டிமா வந்து யாரும் இருந்தா சாப்பிடாது. ஏன்னு சொன்னா இங்க பாருங்க அவ என்ன செய்யறான்.
அப்போ என்ன செய்ய, நான் உள்ளே போயிட்டா?
வளைஞ்சு நனைஞ்சு இருக்கான். இப்ப மிஸ்டர் சுமனும் கொஞ்சம் முன்னாடி வந்தவர். சரியோ வேற அம்மாமா அவனுக்கவே சாப்பிடான்னு சொ மாட்டான்னு சொல்லிட்டேன்.
அப்போ ஏஞ்சவன் நான் போட்டா போயிட்டு வரட்டா? இங்கே கடவுள் சரியான
அப்படி அப்படி
ஏன் கேப்பான் போங்க தூக்கி கொண்டு போனாலும் பரவாயில்ல.
ஒழுக்கம் தான் கிடக்கு. அவனை போய்
நீ சாப்பிடணும்.
சரிங்கண்ணா, நான் கண்ணை முடிக்க நிற்கிறேன்னா.
சரியா? ஆஹா, கண்ணை முடிக்க ரெண்டும் பிரயோசனம் இல்லை, இதுலயே நிக்க கூடாது. எப்படி அங்க பாரு போனா தான் சாப்பிடுவா. ஓடு. சரி, பாத்தீங்கன்னு சொன்னா ஆளை கிளச்சாச்சுனம்மா. இப்ப பேமாம்பிள்ளை வடிவா சாப்பிட வேண்டியா சாப்பிடுவோமே நாங்க. அதெல்லாம் போயிட்டோம், நீங்க சாப்பிடுங்க அடுத்து. என்னம்மா இது என்ன இது என்ன இதை சட்டம் நான் எதிர்பார்க்கல. ஆப்பிளா? அப்ப ஆப்பிளே இப்ப பெரியம்மா கறி வச்சிருக்கிறேன். ஐயோ, இதை விட ஜோக் என்னம்மா இருக்கு. கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்க போறீங்களே? ஆப்பிள் தானே, சாப்பிடுங்களேன்.
சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஆனா வேப்ப அப்படியே முழுசா போட்டான். சாப்பிட்டு கரெக்ட. ஆ ம் பாருங்க,
சரி, நீ சாப்பிடு.
ஓட்டை ஆக்கிட்டேன். ஆ சூப்பராக இருக்கும். நல்லா உப்பு தூள் எல்லாமே வடிவாக பதமாக விஞ்சிட்டேன். ம் நம்ம பிள்ளைங்க சாப்பிடுங்க.
பாரு
என்னம்மா? ஆ ரச்சியை பிச்சு தரட்டும். நாட்டுக்கோழி தானே, அப்போ அது கொஞ்சம் இறுக்கமாக தான் இருக்கும் அந்த இறைச்சி. ம் பட் ஆனால் சின்ன நல்ல பிஞ்சு கோழி தானே, நல்ல சொப்டான இறைச்சி. என்னம்மா அதனாடி வடிவாக எடுத்து எடுத்து சாப்பிடுங்க. என்ன எலும்பு சாப்பிட்டா பிரச்சனை இல்லை, பெரியம்மா சாப்பிடுவேன். என்ன? ம் வாவ், சூப்பராகவே வருது பாருங்க, பூ போலே இருக்கிறாச்சு. ம் இங்கே எப்பயுமே இப்போ என்ன செய்ய பண்ண எலும்ப.
ஐ ஐ கடிக்கப்பட்டு கூட சாப்பிடு, சோத்தியாளி சாப்பிடும்.
ம் ஆமாம், சூப்பராக கொஞ்சம் நான் கேட்டு.
அப்போ சாப்பிடுமா சாப்பிடு. அப்போ முழி நீ விளையாட போகணும் கண்டு சாப்பிடும்.
ம் அது ஃபுல்லாக சாப்பிடும். சாப்பிடு ஈரலை எப்பயுமே எடுக்கட்டேன். ம் டேஸ்ட்டாக இருக்கா? ம் இப்போ ஜோதியே சாப்பிடலன்னு அவ்வளோ அது பிடிச்சிருக்கு சிக்கன். அந்த சொப்டான ரச்சியும் தானே. இப்போ நாட்டுக்கோழியாக இருந்தாலும் இது வந்து நல்ல சின்ன பிஞ்சு கோழி, இப்போ அதனாலேயே டேஸ்ட்டாக இருக்கு. அப்போ ரச்சியை தான் முதலே சாப்பிட்றான்.
என்னம்மா சோத்தையும் வந்து சாப்பிடம்மா, சோறுங்களை சாப்பிடம்மா.
நான் சாப்பிடுவேன்.
பிள்ளையா சாப்பிடும் சாப்பிடும் சாப்பிடும். சோத்தைகளை சாப்பிடும். முழி நீ வந்து வயிற்று கொடுக்கும் சோறு நாட்டா.
என்ன இது? என்ன இது? தோடு. பார்த்தீங்களா? அப்பா ஜோக் அடிக்கிறா குட்டி மேன. அது வந்து தோடா இதை. அப்போ நான் போடட்டேன். இப்போ என்ன நடக்காங்க? ம்
என்னம்மா நான் தீர்த்திடா வந்து சோறு பிள்ளைக்கு அப்போ அள்ளி சாப்பிடுங்க.
அவன் சாப்பிட போறா இப்போ.
அப்போ பெரியம்மா போய் அள்ளி தின்னு சோத்துல
அப்பா கனமா குழம்பு குறைப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு நான் தண்ணியும் குடிப்பேன். பேமா குறைக்குது பிள்ளைக்கு. ம் சரி, இப்போ குட்டிமாக்கு வந்து அம்மம்மா வடிவா வந்து தீத்தி விட போறாவாம்.
டீ அவளுக்கு கூப்பிடுறேன்.
அப்போ அதனால நாங்கள்லாம் சாப்பிட்டா பிறகு மீதியான வீடியோ தொடருவோம் என்னம்மா? அண்ணா சரி, ஓமா
என்னம்மா நல்லா இருக்கா?
கறி போடுவோம் மேம். ம்
அதுக்கு கொஞ்சம் பைக்கா அவளுக்கு சோறு தின்னாலும் இப்போ சோறு ஏன் சாப்பிடுது ஏஞ்சா குட்டி?
சாப்பிடுது. ஆ சாப்பிடட்டுமா?
ம்
ஓ, அவக்கு அந்த குளமே நல்லா பிடிச்சிக்கணும்.
பள்ளி சாப்பிடு.
ஏம்மா பேமாண்ட இப்போ சொல்கிறது பேமாண்ட கறி நல்லா இருக்குதா?
அதான் இது என்ன சொல்லுங்க. அப்போ எஞ்சிமாக்கு நேற்று வந்து மண் சட்டியில் சமைச்ச இறால் பிரட்டலும் பிடிச்சிருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு வந்து சொல்லிட்டேல போனவா.
அப்போ நான் இங்கேருந்து முப்பத்தொன்று முடிஞ்சு போகிற கடையில் எஞ்சம்மா குண்டு பிள்ளையா வரப்போகுது.
அப்படியே ம்
ம் ஏற்கனவே எல்லாம் வந்து சொல்லி நம்ம எஞ்சம்மாவை கொஞ்சம் நிறமாக வந்து பொலிவாகுங்களாக்கா.
என்ன ம் மேலோட இரவு நித்தாடுறீங்க
இந்த பிள்ளைங்க மாத்தான் நிற்கிறேன்
வில்லங்கம்மா தான் நிற்கிறா. இந்த கணவன் தூக்கி காட்ட சொல்றா தோடா, அப்படி எதை தூக்கி காட்ட சொல்றா முட்டையா என்னண்டு?
நான். அது உண்மைதானே சாந்தினி, நீ போட்டிருக்க தோடு மாதிரி தானே எனக்கு.
அப்படியா? எப்படி நல்ல ஜோக் அடிக்கிறேன் நான் குட்டிமா.
எப்படி ஏஞ்ச குட்டி யாரோட நித்தா கொள்ற நீங்க பிள்ளை ராகுல பேயம்மாட எப்படி? ம் ஏஞ்சம்மா அந்த தம்பியை பார்த்துட்டு என்ன சொன்னவா?
ம் என்ன ஆ என்ன ம் ம்
அந்த நான் சொல்லல, முழுவா பார்த்துட்டு பையன் உண்டல்லோ தம்பிக்கு. அப்போ அம்மா என்ன செய்தாண்டா, அன்றைக்கு முழுவா பார்த்து முழுவா பார்த்து பொட்டெல்லாம் வச்சு விட்டோம்.
ம்
அப்போ சொத்துக்கு தானே பொட்டு வைக்கிறது, என்ன நேராக வைக்கக்கூடாண்டு.
ம் ம்
அப்போ காலைல மிரட்டுறதெல்லாம் வந்து நேசரியால் அழுதவர், ஏன் தம்பி எப்படியெல்லாம் வச்சுக்கிட அலங்கோலப்படுத்திக்கிறாக்கா, வடிவில்லை என் தம்பிக்கு பொட்டு, ஏன் காலெல்லாம் பொட்டு பிரட்டிக்கிறாக்கா?
ஏ அலங்கோலப்படுத்திக்க கொண்டவோ சரி கதை. என் மாமா பெங்கண்ட ஊரல் தான் அப்படியே.
ஓ பொட்டு வைக்காத ஒரு பொட்டு.
எனக்கு அணுவுக்கெல்லாம் பெருசா அந்த பெரிய பொட்டு வைக்கிற பிடிக்காது. அப்போ அடம் பிடிச்சாலும் தானே ரூமுக்கு நான் சமைச்சுக்கோ.
ஓ அழுதாது. அம்மா அம்மா அம்மம்மா யார் இந்த வேலை செய்தது?
ம் ஆ அப்படி
ஏன் அம்மம்மா இப்படி செய்த பாவா? காலெல்லாம் பொட்டு பிரட்டி அன்னத்தி சொத்தி பொட்டு வச்சான், பொட்டு வடிவில்லை என் தம்பிக்கு.
ம் அடடடா அப்படி பார்த்தீங்களோ?
ஓ அம்மா உரிய அம்மாவா உரிக்கலை என் அம்மா அம்மம்மாவை முத முத வைக்க நான் உரிக்கிறது.
அப்போ உரிச்சதோ? ம் அவங்க குழம்பே நல்ல டேஸ்டாக இருக்கு ஆளுக்கு.
ம் ஞாயிற்றுக்கிழமை விளையாட்டு போட்டியும் இருக்கு.
ஆமாம். ம் கண்டிப்பா அம்மா போயில அப்போ மிஸ் பண்ணுறா உனக்கு அப்படியே.
எங்கள் மைண்டோட ஐட்டத்தில் இல்லை உண்மைதான். நான் போகல இந்த முறை. இந்த முறை போயிருந்தா நல்ல காலம் போகலைன்னு சொல்கிறேன். நான் சாரி கட்டணுமா?
ம்
சாரி கட்டலாம் என்னால். அப்போ வசந்து கூட்டிட்டு போகுது
இப்போ அம்மம்மா சொன்ன மாதிரி பிள்ளைக்கு நைட்டுக்கு கொஞ்சம் சிக்கன் வைக்க சொல்லி, ஆனால் பிள்ளை சாப்பிட்றத பார்க்க போய் இப்போ எல்லாமே முடிக்கிற பாருங்க.
பா.
என்ன அம்மா தான் டிசிஷன் சொல்லணும் இதை பற்றி.
இல்லை அம்மா இரவு இவ்வளங்காணும் இல்லை வேண்டாம் வேண்டாம் முழங்காணும் இரவு சாப்பிடட்டும் புட்டோட.
சாப்பிடக்க எல்லாத்தையும் போட்டு கொடுக்குறானோ என்ன புட்டோடையும் சாப்பிடுவேன். அந்த குழம்பு ஆளு பிடிச்சிருக்கு சாப்பிட்றானோ
ஓ ஆ குழம்பு பரவாயில்ல, என்ன இது உரைப்பு குறைவு தானே, அந்த குழம்பு சாப்பிடலாம்.
பாத்தீங்களா? இப்போ பெரியம்மா அந்த கைப்பக்கம் பிள்ளைக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
ஏன் வடிவா சாப்பிடுங்க. அதான் வந்தோடனே வழுக்கிறது விட சொல்லினுண்டதா முழுவா வார்த்தை வழுக்கிறது.
ம் என்ன சொன்னா பேமானு சாப்பிடுவோம்னு சொல்லி
தம்பியை முழுவா வார்த்தா தன்னையும் தம்பியின் சம்பவிச்சு முழுவா வார்த்து வேண்டாம். இப்போ முழுவா வார்த்தது பொட்டுவே கொண்டு வர வேண்டாமா?
அதுதானே நான் எஞ்சுமா குடியும் போட்டு வைக்க உரைக்க உரைக்க சாப்பிட்றானோ அப்படின்ட்டு எப்படியே
பசி காலமே சாப்பிடு.
ஏஞ்சா குட்டி வடிவா சாப்பிடுங்க கிள்ளி கிள்ளி எல்லாம்.
ஒரு பசி பசி காலமே சாப்பிடு.
பிள்ளை வடிவா தான் சாப்பிட்டு கொண்டே இருக்குது.
குத்தரிசி பெருசா பிடிக்காத மண்டே சாப்பிடுதா.
அப்போ என்ன சொல்ல வாரீங்க? குத்தரிசியே பெருசா பிடிக்காத பிள்ளை சாப்பிடுதுன்னைக்கு என்ன சொல்றது?
அவ்வளோ கறியின் டேஸ்ட்.
கறியின் டேஸ்ட். அது ஒரு விருப்பம், நான் ஒரு விருப்பத்தோட வச்சேன், விருப்பத்தோட வச்சேன்.
நீங்களா குக்காவி குக்கல்
நான் முறைக்கிறேன், உரைச்சாலும் சாப்பிட்டு தான் முடிப்பாவா.
சரியா? ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கொண்டையில பூ பூத்த வழி நிற்குது. நான் அங்கண்டே பச்சை பூ, அதுவும் இல்லாம தோடும் தான் கடவா தோடும்.
இண்டே பச்சை பூ பூத்துட்டுது என்ன நானும் மேஞ்சுமா குட்டி. இது தோடு வந்து குடி புதலுக்கு சாரி கட்டினாலும் அந்த சாரிக்கு மச்சானது.
ம்.
அப்ப இண்டே பச்சை சட்டை தானே போட்டது, அதனாடி போட்டாச்சு. உரைக்குது என்னம்மா? ம் பிளேட்டு சாப்பிடுங்க. இப்படி எல்லா எல்லா கறியும் சேர்த்து போட்டுங்க. சரி, ஆ காணுமே. சரி, ஓகே. உண்மையாக இப்போ இதில் கொஞ்ச நேரம் சாப்பிட்டாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்னென்னு சொன்னாங்க, நெஞ்சுமா நீங்களே பார்த்துருப்பீங்க கொண்டு வரும்போது வந்த கறியை இப்போ பாருங்க. குட்டிமா வந்து சட்டி சட்டியெல்லாம் வடிவா வள்ளிச்சு துரைச்சிட்டு போயிருக்குது. ஸோ எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். ஏன்னு சொன்னால் நான் இப்படி சமைச்சு கொடுத்து வடிவா திருப்தியாக சாப்பிட்ருக்கேன்னு சொல்லி. அதே வேறு கறி எதுவும் எடுக்கல. அவளுக்கு வந்து அந்த வாய்க்கு எது இதமாக எதை கொடுக்குறோமோ அதில் பிடிச்சேன்னு சொன்னால் வடிவாக சாப்பிடுவோம். அதான் நாங்கள் நெஞ்சுமாண்ட ஒரு சிறப்பு. ஸோ அந்த வகையில் வந்து என்னுடைய கண்காணத்தாக வடிவாக சாப்பிட்டா உண்மையாக எனக்கு சந்தோஷம் இல்லை, அனுவுக்கும் நல்ல சந்தோஷமா இருக்கு இப்போ.